மக்களே, இன்னைக்கான எபிசோடில் நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரில. ஏன்னா பேய், பிசாசு, பில்லி சூனியம் வைக்கிறவங்க அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் தனித்தனியாக இருந்தாவே தாங்காது அந்த வீடு. ஆனால் ஒட்டுமொத்த பேரும் ஒரே டீமில் இருந்தால் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு பக்கம் பார்வதி, இன்னொரு பக்கம் திவ்யா, இன்னொரு பக்கம் கனி, இன்னொரு பக்கம் சாண்ட்ரா, இன்னொரு பக்கம் வியானா அப்படின்னு சொல்லி 5 பேரும் சேர்ந்து ஒரே டீமில் வந்து இருக்காங்க. இன்றைக்கான கூட பெரிய பிரச்சனைலாம் இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் எழுதி வச்சுக்கோங்க, நாளைக்கெல்லாம் கண்டிப்பாக கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது, சண்டைக்கும் பஞ்சம் இருக்காது. ஏன்னா அந்த 5 பேரும் ஒரே டீமில் வந்து இருக்காங்க. அண்ட் எபிசோடோட எண்டில் மாப் மாயாவிஸ் வந்து வெற்றி பெற்றதுனால அவங்களுக்கு சாக்லேட் கொடுக்கப்பட்டது. அந்த சாக்லேட்டை எல்லாரும் கூப்பிட்டு, குறிப்பாக நம்ம விக்ரம் அவர்கள், கனியக்கா இதாங்க சாப்பிட்டுக்கோங்கக்கா, அக்கா இதாங்க நீங்கள் சாப்பிடுங்க, அண்ணா இதாங்கண்ணா நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கேயே நின்றுட்டு இருக்கக்கூடிய வினோத் அப்படின்ற ஒரு ஆளை கூப்பிட்டு யாருமே தரல. அந்த மனுஷனுடைய முகத்தை பார்த்தோன்னே எனக்கே ஒரு மாதிரி வேதனை ஆயிடுச்சு. சரி, இவருக்கு தான் இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா அப்படியே கேமராவை திருப்பினா பார்வதி, டாய் அவன் அவன் ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு வந்து சாக்லேட் ஊட்டி ஊட்டி சாப்பிட்டுட்டு இருக்கீங்களாடா, இருங்கடா நாளைக்கு வைக்க போறோம் பாடுறா பெரிய ஆப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி மனசுக்குள்ளேயே பேசிட்டு இருந்தது எனக்கு வந்து தெரிய வந்தது. இது மாதிரியான ஏகப்பட்ட சம்பவங்கள் இன்னைக்கான எபிசோட்ல வந்து நடந்திருக்கு. பார்க்க செம்ம சிரிப்பாக தான் வந்துருந்தது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 500 லைக்கான எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் அவர்கள் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் உட்கார வச்சு, இங்கே பாருப்பா, நீங்கள் டெய்லி செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த மாதிரியே நாங்கள் ஒரு டாஸ்க்கை வந்து கொடுத்துருக்கோம். அதுவும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபன்னான ஒரு டாஸ்க்கு, இதையாச்சும் நீங்கள் ஃபன்னாக பண்ணுங்கடா. அதை விட்டு ஏதோ ஒன்று பண்ணுற அப்படிங்கிற பேரில் எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே வந்து இருக்காதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் அட்வைஸ் எல்லாம் கொடுத்து ஒரு அந்த டாஸ்க்குக்காக டீம் பிரிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி டீமுடைய பேரெல்லாம் என்னன்னு தெரியுமா? ஒரு பக்கம் சாம்பார் ஸ்குவாட் அப்படிங்கிறது ஒரு பேர், மாப்பிங் மாப்பியாஸ் அப்படிங்கிறது ஒரு பேர், அப்புறம் ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி 3 டீம் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து வைக்கிறாங்க. இதில் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, அதாவது குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க குக்கிங் டீமுக்கு வந்து போயிடலாம். அதுவே வாஷிங்கில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறவங்க வாஷிங் டீமுக்கு வந்து போயிடலாம். அதே மாதிரி கிளீனிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க கிளீனிங்க்கு வந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாப்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கிச்சன் டீமில் மட்டும், அதாவது சாம்பார் ஸ்குவாடில் மட்டும் பார்வதி, திவ்யா, கனி, சாண்ட்ரா மற்றும் வியானா இந்த 5 பேரும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள். பார்வதியை சொல்லவே தேவையில்லை, வாயை திறந்தாங்க அப்படின்னா மூடவே மாட்டாங்க. திவ்யா அவங்களும் வாயை திறந்தாங்க அப்படின்னா டிசிப்ளின், டெக்கோரம், அமைதியாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இவங்க கத்திட்டு இருப்பாங்க. மூணாவதாக கனி, கனியக்கா, சூனியமக்கா அப்படின்னு சொல்லி பேரே வாங்கினவங்க. சாண்ட்ராக்கா நடிப்பு அரக்கி, அவங்களும் இந்த டீமில் தான் வந்திருக்காங்க. அதுக்கடுத்தா வியானா, இவங்க நான் உண்மையாக தான் இருக்கேன், ரியலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக பொய் சொல்லிட்டு வந்து சுற்றிட்டு இருக்காங்க வியானா. ஸோ இந்த 5 பேரும் ஒரே ஒரு ஸ்குவாடில் வந்து இருக்காங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த டாஸ்க் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி என்னமோ ஜாலியாக ஃபன்னாக வந்து போயிடுச்சு. ஆனால் நாளைக்கோட நிலைமையை நீங்கள் யோசிச்சு பார்த்தா தான் தெரியும். அண்ட் ஆல்ரெடி இவங்கெல்லாம் ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்காங்க, இதெல்லாம் நம்ம வந்து பண்ணியே தீரணும், இதெல்லாம் அவங்ககிட்ட பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நாளைக்கு ஃபன்னாக இருக்கோ இல்லையோ செம்ம ஃபைட்டாக இருக்க போது, அதுக்கு நான் கேரண்டி. அடுத்ததான் மாப்பிங் மாயாவிஸ் அப்படிங்கிற டீமில் அமித் அவர்கள் இருக்காப்புல, வினோத் அவர்கள் இருக்காரு, சபரிநாதன், எப்ஜே, ரம்யா, வியானா மற்றும் அரோரா அப்படின்னு சொல்லி எப்போதும் ஜாலியாக ஃபன்னாக இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் அந்த டீமுக்குள்ளே வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கடுத்தா ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸ். இந்த டீமில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ், சுபி, கம்ருதீன், கெமி மற்றும் பிரஜன் அவர்கள். இப்போ டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் டீமில் இருக்கக்கூடிய ஆட்கள் எப்போதும் சமைத்து கொண்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் என்டர்டெயின் பண்ணணும். ஸோ ஒட்டுமொத்த பேருக்கும் நீங்கள் சமைச்சு கொடுக்குறதா உங்களுடைய வேலை. அதுவும் அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கேட்டு கேட்டு சமைச்சு கொடுத்து நீங்கள் என்டர்டெயினும் பண்ணி வச்சுக்கணும். அவங்க எப்போ சாப்பாடு கேட்டாலும் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரூல்ஸ். ரெண்டாவது மாப்பிங் மாயாவிஸ் இருக்காங்களே, அவங்க வந்து மாப்பிங் போட்டுக்கொண்டே இருக்கணும், அந்த இடத்த க்ளீன் பண்ணியே வச்சுட்டு இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய டாஸ்க். அதுக்கப்புறம் ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ், அவங்க வந்து பாத்ரூமை க்ளீனாக வச்சு பளபளன்னு வச்சு அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூமுக்குள்ளார யார் வந்தாலும் ரெட் கார்பெட் போட்டு அவங்களுக்காக பாடவும் செஞ்சு அதுக்கப்புறம் ஆடவும் செஞ்சு அவங்கள பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணி வேறு லெவலில் ஒரு சர்வீஸை கொடுத்து வெளியே அனுப்பணுமா. ஸோ அப்படி கொடுத்து அனுப்பிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காயின்ஸ் வந்து கொடுக்கப்படும். அந்த காயின்ஸ் நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா எண்ட் ஆஃப் the week யார் அதிகப்படியான காயின்ஸை வந்து வச்சிருக்காங்களோ, அதாவது எந்த டீம் வந்து அதிகப்படியான காயின்ஸ் வச்சிருக்காங்களோ அவங்க தான் டாஸ்குடைய வெற்றியாளர். அதனால் அவங்களுக்கு தலைவர் போட்டியில் பங்கு கொள்ளறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாப்புல பிக் பாஸ். அதாவது ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த டீம்மேட்ஸுக்கும். உடனே எல்லாரும் வாயை பொளந்துட்டு ஓ my God, இப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து மிஸ்ஸே பண்ணிடக்கூடாது, ஸோ அதனால் பயங்கர என்டர்டெய்னிங்காக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் அவர்கள் சொல்லிட்டாங்க, இங்கே பாருப்பா தம்பிங்களா, இது முன்னாடி மாதிரியான டாஸ்க் இல்லைப்பா, இது என்டர்டைன்மெண்ட்டான ஒரு டாஸ்க்கு. ஸோ நீங்கள் நாங்கள் ஏதாவது சொன்னால் தான் கேட்க மாட்டேங்கிறீங்க, அட்லீஸ்ட் நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்றதுக்காக ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்கோம், நீங்களாவே இருங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் ஒரு கேரக்டர் மாத்திரம் தான் நீங்கள் எந்த கேரக்டரும் சரியாக செய்ய மாட்டேங்கிறீங்க, அதனால் உங்களுடைய கேரக்டர்லேயே இருந்து இந்த டாஸ்க்கை நல்லா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். வழக்கம் போல் கவுத்துட்றாதீங்களா மாப்பிள்ளை பைபிளா அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காரு பிக் பாஸ் அவர்கள் உக்காந்துக்கிட்டு. அதுக்கடுத்த ஒவ்வொரு டீமுடைய இன்ட்ரோ, அந்த இன்ட்ரோவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உங்களுக்கெல்லாம் வாமிட் வரும். அப்படிப்பட்ட ஒரு இன்ட்ரோ அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கிச்சன் டீம் இருக்காங்களே, அதாவது இந்த சாம்பார் ஸ்குவாட் அப்படின்னு சொல்லி, அவங்க என்னமோ நாங்கள் வெட்டுவோம், பொங்குவோம், வறுத்தெடுப்போம், கழுவி கழுவி ஊற்றுவோம், கொட்டுவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. டேய், இதெல்லாம் பார்க்கும்போது யூடியூப்ல நாங்கள் தம்ப்நெயில் அந்த மாதிரி வச்சாவே எத்தனை பேர் வந்து கமெண்ட்ல கழுவி ஊத்துறான்னு தெரியுமாடா உங்களுக்கெல்லாம்? அப்படியெல்லாம் சொல்லாதீங்க பாஸ், உங்களுக்கெல்லாம் ஹியூமனிட்டியே இல்லையா, நீங்கள் ஏன் இப்படிலாம் திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் கேள்வி கேட்குறான். ஆனால் நீங்கள் என்னடா ஷோ முழுக்க வெட்டுவோம், குத்துவோம், வறுத்தெடுப்போம் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இதனா கூட பரவாயில்லடா. அந்த அக்கா வியானா கக்கா போகும்போது பாத்ரூம் கதவுல தாளத்தை தட்டிட்டு ஒரு பாட்டு பாடினிங்க பாரு. சத்தியமா வாழ்க்கையில ஜென்மத்தில் நான்லாம் மறக்கவே மாட்டேன்டா. நானே அப்படி ஃபீல் பண்றேன் அப்படின்னா வியானா எப்படி ஃபீல் பண்ணிருக்கோன்னு யோசிச்சு பாருங்களேன். சரி, அதை நம்ம பாட்டாவே பாடி காமிச்சிருவோம். என்ன, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன, என்ன அவசரம் என்ன அவசரம் சொல்லு பொண்ண, இன்னும் போக கூட தொடங்கல அட முக்கி முக்கி பாக்கிறிய, ப்ளஸ்ஸ கொஞ்சம் அழுத்துனாக்கா கக்கா வரும் தன்னால அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறாங்க பாஸ். நீ யோசிச்சு பாருங்க வியானாவுடைய நிலைமை. உள்ளர உக்காந்துக்கிட்டு டேய் என்னடா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க யோசிப்பாங்களா மாட்டாங்களா? அதுக்கடுத்து இன்ட்ரோவை பற்றி வந்து பார்க்கலாம். ஃப்ளஷ் ஃபைட்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க செம்மையாக ஒரு இன்ட்ரோ வந்து கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரஷ் அமித், அதுக்கப்புறம் வேப்பிள்ளை Vinod, acid Arora, rest room Ramya, phenyl FJ, soap Sabari அப்படின்னு சொல்லி ஒரு கலக்கலான பேர்களை வைத்து ஒரு பயங்கரமான ஒரு ஆட்டத்தை வந்து ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி அது சூப்பராக வந்து இருந்தது. பிக் பாஸ் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு, டேய் சூப்பராக பண்ணியிருக்கீங்கடா, தொடக்கமெல்லாம் நல்லா இருக்குடா, அப்படியே கொஞ்சம் பார்த்து நல்லபடியாக இந்த வாரத்தை முடிச்சு விட்ருங்கடா, போனதெல்லாம் போட்டுண்டா, டேமேஜ் கண்ட்ரோலாவது பண்ணுவோம்டா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் ஒவ்வொரு டாஸ்கப்பையும் கெஞ்சி கெஞ்சி கேட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தான் சம்பவமே. அரோரா போய் பார்வதி டீஸ் பண்ணுற வகையில், பார்வதி வாருங்கள், எனக்கு வந்து கொஞ்சம் கைரேகையை பார்த்து ஜோசியம் சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்வதி அக்கா உங்கள் ஆயில் இந்த சீசன் இருக்கிற வரையில தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி லிட்ரலாக மிரட்டல் விடுறாங்க நம்மளுடைய அரோரா அவர்களுக்கு. ஏன்னா இப்படியே இருந்துன்னு வச்சுக்கோ, ஏன் இந்த சீசனில் நான் உள்ள இருக்கிற வரையும் தான் நீ உயிரோடு இருப்ப, வெளியே கிளியே போயிட்ட மகளை நீ அவ்வளோதான் காலி அப்படின்ற லெவலுக்கு வந்து சொல்கிறாங்க. உடனே அரோராவும் ரிப்ளை கொடுக்குறாங்க, அப்படின்னா என்ன சாவடிச்சிருவேன்னு சொல்ல வரீங்களோ அப்படின்றாங்க. அப்புறம் சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் இந்த வீட்டுக்குள்ளே எத்தனை வாரங்கள் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மேபி அடுத்த வாரம் வரையும் இருப்பேன், ஆனால் இந்த வாரமே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் கலாய்ச்சி விட்டுருப்பாங்க. சரி லவ் ரேகையை பற்றி கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே நிறைய லைன் போதியம்மா, லவ் எல்லாம் நிறைய இருக்குமோ, சரி கல்யாணத்தை பற்றி சொல்லுங்க அப்படின்னு உங்களுக்கெல்லாம் ஒரு கல்யாணம் இல்லை பல கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 3 கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு புருஷன் பொண்டாட்டியை பிரிச்சுட்டு நீ என்னம்மா அங்கே போய் இருக்கியாமே அப்படின்னு சொல்லி அரோராவை பார்த்து பார்வதி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம அரோரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் மேடம், சரியான கொடுமைப்படுத்துகிறா மேடம் அவங்க வீட்டுக்காரி, அதனால தான் நான் போய் அங்கே இருக்கிறேன் மேடம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி செம்மையாக கலாச்சிருப்பாங்க. ஸோ அப்போது பார்வதிக்கு தெரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு, ஓ my God, இந்த பொண்ணு நம்ம என்ன சொன்னாலும் ரிப்ளை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு, கவுண்டர் மேலே கவுண்டராக வந்து கொடுத்துருக்கு, இதுக்கப்புறம் நம்ம வந்து பேசிகிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகிறதுல குபீர்னு காலில் விழுந்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்வதி என்ன பண்ணுறாங்க, ஆக்சுவலாக அவங்களுக்கு ஒரு நல்ல மனசு இருக்குது, அதனால் எங்களுடைய காதலை கொஞ்சம் சேர்த்து வைக்கிறீங்களா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்மளுடைய அரோரா சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் நல்லா விசாரிச்சுட்டு தீர விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் நான் சேர்த்து வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி அரோரா வந்து முடிச்சிருப்பாங்க. அது செம ஃபன்னாக இருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய வன்மத்தை வந்து மாறி மாறி கொட்டிக்கிற ஒரு இடமா வந்து இருக்கு. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்வதி இருக்காங்கல்ல, அவங்க முழுக்க முழுக்க வன்மத்தை மட்டும்தான் கொட்டியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் கம்ருதீன், அரோரா, அப்புறம் பார்வதி இவங்க 3 பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ஸ்டோரி சொல்லிக்கிட்டே சாப்பாடு ஊட்டுங்க அப்படின்னு சொல்லி பார்வதிக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அப்போது ஸ்டோரி சொல்லிக்கிட்டே சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு ராஜா இருந்தாராம், கூடவே ஒரு ராணி இருந்ததாம், கூடவே ஒரு பேயும் வந்ததா அப்படின்னு சொல்லி அரோராவை கலாய்க்கிற மாதிரி கலாய்ச்சிருப்பாங்க நம்மளுடைய பார்வதி. ஆனால் நம்ம கமருதீன் இருக்கார்ல, அவரெல்லாம் விட்டே கொடுக்க மாட்டார் அரோராவை. பார்வதியை கூட விட்டு கொடுத்துருவாரு, நெய்க்காக விட்டு போன ஆள் தானே அவர். ஆனால் அரோராவுக்காக என்ன தெரியுமா சொன்னார்? அந்த பேயே நீ தான் பாரு அப்படின்னு சொன்னார். அந்த இடத்துல வந்து செம கோவமாயி அந்த தோசை எடுத்து லபக்கன்னு ஊட்டியிருப்பாங்க பாருங்க அரோராவுக்கு. அது வாய்க்குள்ளே கூட போல, டைரக்டாக வயிற்றுக்குள்ளே தான் வந்து போச்சுன்னு சொல்லணும். அடுத்த சம்பவம், எஃப்ஜேவும் கெமியும் லவ் கண்டென்ட் பண்ணுறான் அப்படிங்கிற பேரில் வராண்டாவில் வெளியே உட்காந்துக்கிட்டு கனியை வேலை வாங்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து எஃப்ஜே அவர்களுக்கு கெமி அவர்கள் லவ்வர் மாதிரி வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இடையில இன்னொரு பொண்ணை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த பொண்ணு இன்னொரு லவ்வர் அப்படின்றத சொல்ல வர்றதுக்காக எஃப்ஜே அவர்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. அந்த நேரத்தில் எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, இன்க்ளூடிங் வியானா சாப்பாடை போட்டுக்கிட்டு வெளியே வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கண்டென்ட் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது, ஏய் என்னடா what fun man, சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்லு மேன், மேய் நான் வெயிட் பண்ண முடியாதுடா, கொஞ்சம் சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வாங்கடா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கெமி அவர்களாக பயங்கரமாக ஆக்டிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கிடையில் வியானா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடை போட்டுட்டு வராங்க வெளியே. ஸோ அந்த நேரத்தில் வந்து ஹேய் வியானா கம் here அப்படின்னு சொல்லி எஃப்ஜே கூப்பிட்டு உட்கார வச்சு இவங்க தான் என்னுடைய அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை வந்து அந்த இடத்துல நடக்குது. வியானாவை கூட்டு உட்கார வச்சதுனால வினோத்துக்கும் அமித்துக்கும் செம கோவம் வந்துடுச்சு. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சாப்பிட்ற டைம் தானே, ஒரு 1/2 an hour சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டாஸ்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க சாப்பிட்றவங்களான டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, நீங்கள் டாஸ்க் பண்ணுறீங்களா பண்ணிக்கோங்க, பிக் பாஸ் ஒன்றும் சொல்லலை தான், இருந்தாலையும் வியானா சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல சாப்பிட விடுங்க பாஸ், அப்புறமா பண்ணிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வினோத்தும் சொல்கிறாரு, அமித்தும் சொல்கிறாரு. ஆனால் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் ஆயிட்டாரு. கோவமாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பிக் பாஸ் ஒன்றும் சொல்ல கிடையாது, ஸ்டாப் பண்ண சொல்ல கிடையாது, பஸ் பண்ண சொல்ல கிடையாது, ஸோ டாஸ்க் வந்து நடத்தினே தான் வந்திருக்கோம், நீங்கள் சாப்பிட்றீங்களா நீங்கள் சாப்பிடுங்க, அவங்களையும் நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, கனியக்கா உங்களுக்கு ஓகே தானே, எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கெல்லாம் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி கனியக்கா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அமித் பார்கவ் ஏன் இப்படி கத்துற, நாங்கள் கேட்டு தானே கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பக்கம் வந்து புலம்பிட்டு இருக்காரு. வினோத்தும் அதை தான் சொல்லிட்டு இருக்காப்ல. பட் எஃப்ஜே வந்து விடுற மாதிரி இல்லை. அவங்களுடைய தரப்பு நியாயம் என்னவா இருந்துச்சுன்னா, எல்லாரும் சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு விடுப்பா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பட் அதுக்கு வந்து எஃப்ஜே அவர்கள் கொஞ்சம் ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி கனி அக்கா வந்து ஓகே நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக அதோட அந்த பிரச்சனை வந்து முடியுது. இன்னொரு பக்கம் கெமி அவர்கள் அவங்களுடைய ஆக்டிங்கை பயங்கரமாக வந்து போட்டுட்டு இருக்காங்க. சரி ஓகே நீ தங்கச்சி அப்படின்னு வந்து சொல்கிறல்ல, அப்போ தங்கச்சி அப்படின்னு சொல்லி நீ கூப்பிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எஃப்ஜே வந்து கூப்பிட மாட்டேன் அப்படின்னு வந்து சொன்ன உடனே கெமி அவர்கள் உள்ளர போய் வந்துட்டு தண்ணியை எடுத்துட்டு வந்து மூஞ்சில் அடிக்கிறாங்க எஃப்ஜே மூஞ்சில். அதுக்கப்புறம் சாண்ட்ரா அவர்கள் வந்து தன்னுடைய நரி தந்திரத்தை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் ஒரு பெரிய சம்பவமாக மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. பட் பெருசாக வந்து மாறல. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சன் க்ளோஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி மற்றும் சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளானை போட்டு எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. இதை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சபரிநாதன் அப்போ பாத்ரூமையும் இழுத்து மூடுங்கடா, நானும் க்ளீன் பண்ணுறேன்டா, அண்டர் மெயின்டெனன்ஸ்டா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வீராப்பா வந்து பேசிட்டு போகிறாங்க. ஏங்க நாங்கள் க்ளீன் பண்ணுங்க, வாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பாத்ரூம் எல்லாம் நீங்கள் வந்து இழுத்தெல்லாம் மூட முடியாது, அப்படியெல்லாம் நீங்கள் க்ளோஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா கேட்கும்போது, ஏங்க க்ளோஸ் பண்ண முடியாது, நான் க்ளீன் பண்ண போவேன், பாத்ரூம்குள்ளே க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன், இன்னைங்களாம் க்ளீன் பண்ணினே இருந்தேன்னா என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம், அப்போ அண்டர் மெயின்டெனன்ஸ் தானே, நீங்களும் யூஸ் பண்ண முடியாது விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சபரி அவர்கள் வந்து பதிலடி கொடுத்துட்டு கிளம்பிட்டே இருக்காப்புல. அதுக்கப்புறம் நம்ம அமித் பார்கவ் அவர்களும் பாரு அவர்களும் அழகா புருஷன் பொண்டாட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வியானா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அமித் அவர்களுக்கு ரூட் விடுற மாதிரி சில வேலைகளை வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ பாரு வந்து சொல்லுவாங்க, ஏய் நான் 19 வருஷமா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்து நடத்திட்டு இருக்கேன்டி, நீ என்ன இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் இடையில வந்துட்டு, ஆமாம் எஸ்கியூஸ் மீ மேடம், உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், ஆக்சுவலாக இவர் எத்தனாவது புருஷன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரோடி ஆடி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளையாடி இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்வதிக்கு இந்த வார்த்தை எப்படி அஃபெக்ட் ஆச்சுன்னு தெரியல. கிச்சன் ரூமுக்கு போயிட்டு கிச்சனில் உட்காந்துக்கிட்டு சாண்ட்ரா கிட்ட சொல்கிறாங்க, ஆக்சுவலாக இந்த டாஸ்க் என்னமோ ஃபன் டாஸ்க்குன்னு சொல்கிறாங்களே, ஃபன் எதுவுமே வந்து இல்லையே, அப்புறம் கடுப்பாக தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க, இஷ்டத்துக்கு வந்து பாட்டு பாடுறாங்க, என்ன இது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் கமருதீன் வந்து உள்ளர வராப்புல. உள்ளர வரும்போது, டேய் மரியாதையாக போயிடு, அறிவே இல்லையடா உனக்கெல்லாம், என்னடா வார்த்தை சொல்லி பேசுகிற நீ, எல்லாரும் முன்னாடி அப்படியா நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி கமருதீனை பிடிச்சி வெளுக்கிறாங்க. அதுக்கு கமருதீன் வந்து அமைதியாகவே வந்து இருக்கிறாப்புல. பின்னாடி சொல்லிட்டேன் எத்தனாவது புருஷன் அப்படின்னு தானே கேட்டேன், அதுக்கு போய் என்னப்பா அப்படின்ற மாதிரி வந்து கமருதீன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்வதி வந்து அரோரா கிட்டையும் கமருதீன் கிட்டையும் ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்குறாங்க. எனக்கு வந்து அது ரொம்ப ஹர்ட்டாக இருந்துச்சு, அத்தனை பேர் முன்னாடி சொல்கிறது, அதுவும் நீ சொல்கிறது வந்து அது ரொம்ப மோசமாக இருக்குடா, வேணாடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அரோரா சொல்லியிருப்பாங்க, ஆமாம் நீ என்கிட்டே சொல்லியிருக்கே எனக்கு நிறையா புருஷன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி வந்து அரோரா அந்த இடத்துல ஒரு சீக்கிரட்டை போட்டு உடச்சிருப்பாங்க. டேய் அது வேற இது வேற, அது நான் சொன்னது இது கமருதீன் சொன்னது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய பார்வதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக பிளேட்டை வந்து மாற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் டாஸ்க் தொடங்கி ஒரு 3-4 மணி நேரம் வந்து ஆயிடுச்சு. நல்லா தான் பண்ணியிருக்கீங்க. இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு டீமுக்கும் தலைவரை வந்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் மாப் மாயாவிஸ் டீம் இருக்கு இல்லையா, அதில் வந்து விக்ரம் அவர்களை தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கடுத்தா கிச்சன் டீம் இருக்கு இல்லையா, அதாவது சாம்பார் ஸ்குவாடு, அதில் வந்து சாண்ட்ரா அவர்கள் வந்து ஒரு தலைபட்சமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஃபிளஷிங் ஃபைட்டர்ஸ்ல இருந்து ரம்யா அவர்களை வந்து தலைவராக வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இந்த டிஸ்கஷன் வந்து போயிட்டே இருக்கும்போது எஃப்ஜே எந்திரிச்சு ஒரு விஷயத்தை வந்து சொல்றாப்புல.
ஆக்சுவலாக கிச்சன் டீம், அதாவது சாம்பார் ஸ்குவாட் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே யார் என்ன கேட்டாலையும் எந்த நேரத்தில் கேட்டாலையும் அதெல்லாம் சமைச்சு கொடுக்கறது தான் உங்களுடைய வேலை. அதுதான் பிக் பாஸ் அவர்கள் ரூல்ஸாகவே கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் க்ளோஸ்டு, அதுக்கப்புறம் இதெல்லாம் சமைச்சு தர மாட்டோம், நீங்கள் ஒரு மெனு போட்டு சமைக்கிறது அப்படின்றதெல்லாம் இங்கே ஏற்றுக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு தேவை என்னவோ அதை நீங்கள் சமைச்சு கொடுக்குறது தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அதை நீங்கள் பிரேக் அவுட் வந்து பண்ணாதீங்க, டாஸ்கே அது வந்து கெடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி எப்ஜே அவர்கள் வந்து சொல்கிறாங்க. பட் சாண்ட்ரா அவர்கள் வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, மெனுவெல்லாம் எழுதலாமே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்ஜே இல்லை இல்லை அதெல்லாம் வந்து அந்த விதத்தில் வந்து வராது ஸோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பார்வதி வேறு எந்திரிச்சு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆமாம் இவர் எப்போ தலைவராக இருக்கார், எப்போ கண்டஸ்டண்ட்டாக இருக்கார், எப்போ வந்து டீம்மேட்ஸாக இருக்காருன்னு தெரியல. ஸோ அதனால் முதல்ல அதை டிசைட் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டே அதை சொல்லுங்கள், அப்புறம் எல்லாத்தையும் செஞ்சதுக்கப்புறம் வந்து சொல்லிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்கிறாங்க. அதுக்கு எப்ஜே சொல்கிறாரு, ஏப்பா அதெல்லாம் விடுங்க பார்வதி, நீங்கள் உட்காருங்க, கரெக்டாக நான் என்ன சொல்கிறேன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து சமைச்சு கொடுக்கணும், அதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படிங்கிற மாதிரி எப்ஜே வந்து சொல்லி வைக்கிறாப்புல. அதுக்கடுத்து விக்ரம் டீம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் பண்ண போகிறோம், கொஞ்சம் பாருங்கள், பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் சாண்ட்ரா, ஆமாம் அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் நம்ம ஏன் பார்க்கணும், அப்படி ஒன்றும் பார்க்க தேவையில்லைல்ல, நம்ம அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம காயின்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்கும்ல, ஸோ நம்ம எதுக்காக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்க முடியாதுன்னு சொல்லி எல்லாரும் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் கன்வின்ஸ் பண்ணி உட்காருங்க, ஒரு 5 மினிட்ஸ் உட்காருங்க, நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுவாப்புல நம்மளுடைய விக்ரம் அவர்கள். ப்ளீஸ் கெஞ்சி கேட்டுக்கிறோம், ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னுவாங்க. உடனே வினோத்துக்கு செம்ம காண்டாயிடும். காண்டாயிட்டு, நாங்கள்லாம் இருக்கிறோம்ல, சும்மா என்னது நீ கையெல்லாம் எழுப்பி நிப்பாட்டி கையெல்லாம் கும்பிட்டு அவங்கள வந்து நிப்பாட்டி சொல்கிறேன், நாங்கள் ஒரே ஒரு ஆள் இருந்தால் கூட சரி, ஓகேவா, நீ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறியா பண்ணு, நாங்கள்லாம் நிற்கிறோம், ஓகே, நீ யாருக்கிட்டையும் கையேந்தி இந்த மாதிரிலாம் கையை கும்பிட்டுலாம் வந்து கெஞ்சாத அப்படின்ற மாதிரி நம்ம வினோத் அவர்கள் ஒரு தரமான செருப்படி வந்து கொடுத்துருப்பாப்புல. அந்த இடத்துல செருப்படி அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு ஹியூமனிட்டி ஈக்குவாலிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லியிருப்பாப்புல. அதுக்கப்புறம் எல்லா டீம்மேட்ஸும் உட்காடுறாங்க. ஆனாலும் வந்து சாண்ட்ரா அவர்களுக்கு அது பிடிக்கல, இங்கே நம்ம உட்காந்தோம் அப்படின்னா காயின்ஸ் கொடுக்கணும், ஸோ அதனால் நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பர்ஃபார்மன்ஸும் முடியுது. அதுக்கப்புறம் தான் அந்த வியானா அவர்கள் வந்து கக்கா போவாங்க. அந்த நேரத்தில் தான் இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் தான் என்ன என்ன அவசரம் என்ன அவசரம், இன்னும் போகக்கூட தொடங்கலை, முக்கி முக்கி பார்க்குறியே அப்படிங்கிற ஒரு பாட்டை வந்து பாடியிருப்பாங்க. அது பார்க்க செம்ம காமெடியாக வந்து இருந்தாலையும், டேய் ரொம்ப ஆக்வர்டாக இருக்குடா, தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கடா அப்படிங்கிற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் கோலமாவு டாஸ்க் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வந்து வச்சார். அந்த டாஸ்கில் வழக்கம் போல் விக்ரமுடைய டீம் தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ வெற்றி பெற்றதின் காரணமாக அவங்களுக்கு வந்து 2 சில்வர் காயின் பிக் பாஸ் அவர்களே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரேங்கிங் டாஸ்க்கெல்லாம் வந்து நடந்தது. அந்த ரேங்கிங் டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே விக்ரம் டீமுக்கு 3 பாயிண்ட்ஸ் வந்து கிடைச்சிருக்கும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 5 பாயிண்டோட அவங்க லீடிங்கில் வந்து இருப்பாங்க. ஸோ அதனால் இன்றைய வெற்றியாளர் வந்து அவங்க தான். ஸோ அதனால் வந்து சாக்லேட்லாம் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருப்பாப்புல நம்முடைய பிக் பாஸ் அவர்கள். ஸோ அந்த சாக்லேட்டை எல்லாருமே பிரித்து அழகாக சாப்பிட்ருப்பாங்க. ஒன்று அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுறா, அவன் அவன் ஆளை வச்சுக்கிட்டு சாக்லேட்டை ஊட்டிக்கிட்டு சுற்றிட்டு இருக்கான்டா, நான் மட்டும் என்னடா பாவம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய வினோத் அண்ணா இருக்கார்ல, அந்த ஆள் பாவம் ஒரு மாதிரி அவருடைய லுக்கை நீங்கள் பொண்ணில் போய் அந்த எபிசோடை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். அவரோட லுக்கு வந்து 1000 விஷயங்கள் சொல்லும். உங்களால் அதை புரிஞ்சிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. ஸோ அதை தான் நான் வந்து கன்வே பண்ணணும்னு நினச்சேன். அதை நான் வீடியோவோட ஃபஸ்ட்லேயே வந்து சொல்லிட்டேன். அடுத்ததான் அந்த டாஸ்க் வந்து சொன்னேன் இல்லையா, அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா சபரிநாதன் அவர்களுக்கும் பார்வதி அவர்களுக்கும் பிரச்சனை வந்திருக்கும். ஸோ ஆக்சுவலாக பார்வதி அவர்கள் அந்த இடத்துல பேசிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருப்பாங்க. குறிப்பாக வந்து என்ன பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பார்க்கறதுக்கு செம்ம காமெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அமித் அவர்களை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதெல்லாம் கேட்டு பிடிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி விளையாடும் போது சபரி அவர்கள் வந்து சில வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணியிருப்பாப்புல. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்னை யாருக்குமே இங்கே பிடிக்கல அப்படின்னு சொன்னது, என்னவா இருந்தாலும் உங்கள் டீம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்லியிருப்பாங்க. உன்னதான் யாருக்குமே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. அதுக்கு பார்வதி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, வன்மம் வன்மம் வன்மத்தை காட்டாதடா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு சபரிநாதன் அவர்கள் வாயில வெய் ட்ரௌசரை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையாக உருவாகுது. குறிப்பாக எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாது நீ, ஏன்னா உன்னை யாருக்குமே பிடிக்காது அப்படின்னு சொன்னது எனக்கு வந்து பயங்கரமாக ஹர்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அதுக்கு சபரி வந்து முதல்ல மறுக்கிறாப்புல, நான் அப்படிலாம் சொல்ல, வாமிட் எடுக்காத, வாயிலேருந்து வந்துடும், உன்னை யாருக்கும் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து நீ அப்படி தான் சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது வெளியே வந்து வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபரிநாதன் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, இல்லை வெரி வெரி சாரி, நான் இவர்கிட்ட எப்படி பேசணும், அவங்ககிட்ட எப்படி பேசணும், அவங்ககிட்ட எப்படி பேசணும், நான் அப்படி தான் வந்து பேசிகிட்டு இருக்கேன், ஓகேவா, நீ வந்து அப்படி நினச்சிட்டு இருக்க, நான் ஃப்ரெண்டாக தான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் நீ அப்படி என்னை பார்க்கல அப்படிங்கிறது இதுலேருந்து எனக்கு வந்து புரியுது, சரி ஓகே, நான் அப்படி பேசியிருந்தது வந்து தப்பு தான், சாரி அப்படின்னு சொல்லிட்டு சபரிநாதன் அவர்கள் சாரி கேட்டு வெளியே போகிறாப்புல. ஆக்சுவலாக பார்வதி அவர்கள் பழைய விஷயத்தெல்லாம் கூட எடுத்துகிட்டு வந்து பேசியிருப்பாங்க. ஸோ அதனால தான் அவர் சாரி கேட்டு வந்து போயிடுவார். ஓகே கைஸ், இன்றைக்கி எபிசோடில் நடந்த விஷயங்கள்லாம் அப்படியே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து பார்த்துட்டேன். ஆக்சுவலாக எபிசோட் பார்க்கும்போது இந்த எபிசோட எப்படா எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. பட் ஓரளவுக்கு பண்ணி முடிச்சிட்டேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.